அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம். திருமுருகன் லாட்டரி ஏஜென்சிலேருந்து பேசுகிறேங்க. கேரளா கவர்மெண்ட் புதுசாக லான்ச் பண்ண பூஜா பம்பர் டிக்கெட் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்குது. இதோட டிக்கெட்டோட பார் கோடு பார்த்தீங்கன்னா BR 106, 5 serial வராங்க. இதோட டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வருங்கண்ணா. இதே செட்டாக எடுத்தீங்கன்னா 1500 ரூபா வரும். இதோட ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 கோடி ரூபா ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. இதோட செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா 5 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இதோட தேர்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 10 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இதோட ஃபோர்த் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 5 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. இதோட ஃபிஃப்த் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 5 பேர்த்துக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5000, 1000, 500, 300 அப்படி ஏகப்பட்ட பிரைஸ் கொடுக்குறாங்க. இதோட டிரா டேட் பார்த்தீங்கன்னா 22/11/2025 2 மணிக்கு கொடுக்கலங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. நம்ம கடையில் கொரியரும் அவைலபிளாக இருக்கு. நிறைய பேர் கேரளா டிக்கெட் எடுத்து ஏமாந்துட்டு இருக்காங்கன்னா அதனால டிக்கெட் எடுக்கும்போது கடையோட லொக்கேஷன் எங்க இருக்குது, கடையோட ஓனர் யாரு அப்படின்னு கேட்டு நீங்க டிக்கெட் எடுங்க. நம்ம கடையோட லொக்கேஷன் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Palakkad district Govindapuram RTO check post ஆப்போசிட்ல தான் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்கன்னா. GST வரியின் உயர்வால் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏற்றிருக்காங்கன்னா அதிகப்படுத்திருக்காங்க. ஒரு செட்டோட ரேட்டு 580 ரூபாய்க்கும், ஆஃப் செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கும், சிங்கிள் டிக்கெட்டோட ரேட்டு 50 ரூபாய்க்கு நம்ம கடையில் கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கன்னா. நன்றிங்கண்ணா, வணக்கங்க.